சொந்தம் தெரியுமாடா ஜானு?
எப்பா,
ஆ
இந்த நேரம் எனக்கா சொந்த பந்தம் ஈ எறும்பு என்று சொல்லக்கூடியது அதுதான்டா என் கூட நட்பா இருக்குது.
ஆஹா சொல்லுபடியான
ஓ, இந்த ஈ எறும்பு கொசுவு எல்லாம் ஏய்
இந்த ஆமா மேல ஈமுக்குதே. டேய் டேய் தேவையா
பேர் பண்ற கட்சி போய்
டேய் தேவையா, இந்த துணி எங்க வாங்கி வந்த?
ஏய், இதை கண்ணகா கன்னிகா பரமேஸ்வரியில வாங்கிட்டு வந்து கன்னிகா பரமேஸ்வரி.
இந்த கச்சி கச்சி கன்னிகா பரமேஸ்வரி வாங்கி. டேய் கன்னிகா பரமேஸ்வரி.
ஆ,
ஆ ஆ
ஆனால் தம்பி, எப்பொழுது அவ வீட்டுக்கு நான் சென்று இக்கெதி நேர்ந்ததோ அன்று முதல் இன்று வரை அப்பா தவித்தனைவானே எனக்கு அந்த பெண்ணையானே.
ஆஹா சென்றையோ. ஆஹா அரை.
எப்பா,
ஆஹா
நானும் கத்தி கத்தி வந்தது, அங்கமோ பசிக்குது, அடி வயிறெல்லாம் இப்ப இழுக்குது.
சரி. அதனால சரி.
ஏதோ தர்மம் செய்யும் மகாபிரபுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹா
லவ சாதம் வாங்கிட்டு வந்து கூட.
சோறா
டேய் இந்தா ஏதோ இது கசகசம் மட்டும் போற கசகசம் மட்டும் போற கந்தியா.
எத்தனை நாளா பண்டிகை கிடந்தாலும்
ம் டேய் எத்தனை நாளா பட்டியா கிடக்குறியோ, ஏதோ என்னால முடிஞ்சது சாப்பிட்டு போ.
ஏய்,
ஆ
இந்த ஊர்ல சென்று
ஆஹா
பெரிய பெரிய தாய்மார்கள் தந்தைமார்கள் தர்மம் செய்யும் மகாபிரபு நிறைந்த நாடு இந்த சீக்கம்பட்டு
பேசாத பேசாத. ஆமா.
வந்து டக்கு டக்கு அப்புறம்
நன்னகரம்.
ஆஹா
முள்ளா அடங்காது ஜானிடும்.
ஆனா கோபம் இருக்குன்னு சொல்லலாமா, கொஞ்சம் குணம் இருக்கும், கொடுத்து உதவும் எண்ணங்கள் உள்ள நாடு.
ஆ ஆ நீ இந்த தெருவா போனோன்னு வச்சுக்க, விளக்கு மரமும் எம்மோட முறம் தான் பறக்கும்.
ஏய், மாமா வரேன்னு சொன்னா வீட்டுக்கு வீடு கறி சோறு அது மாட்டு வாசல்ல வந்து நிற்கும்.
ஆ ஆ
ஏய், பாத்தியா, இன்னைக்கு கறி சோறு தாண்டா கிடைச்சிருக்கு.
என்னடா கரிசோறு?
ஆ
ஆ ஆ ஏண்டா?
தம்பி, ஆமா நல்லா தாண்டா இருக்கு.
ஆ ஆ
ஒத்து பேராயிடுச்சுப்பா. டக்கு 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 தான் மணி எட்டா போதும்.
டேய் டேய் டேய்
தரமாட்டேன் பாக்குறேன், வயிறு வலிக்கையா சாப்பிட முறைக்க பாக்குறேன்.
டேய் டேய் டேய்
முறைக்க முறைக்க பார்த்தா வயிறு வலிக்குதுன்றாடா.
டேய் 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 குண்டாமலை கண்ணுட்டியா, அதுவும் திங்கத்துல முறைக்கு முறைக்கு பார்க்குறேனா?
எம் எம்மா ருசியா இருக்கும் வாங்கி சாப்பிட்டா.
ஏங்க ஏன்டா கம்மியாட்டி அதுலயே சீவலாம் ஒழுகுது, அதை தின்னா எனக்கு ருசியா இருக்குமா அண்ணா? ஐயோ சி
ஏ அப்படியே அல்றாடா, ஒரு சேனை வருது அப்படியே.
சேஜி ஒரு சேஜி அப்படியே ஆள்ற மாதிரி ஆள்றான்டா. என்னடா என்ன? ஓ டேய் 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 டேய்.
தண்ணி தண்ணி தண்ணி.
இப்பதான் பானியை ஜானிடும் பண்ணி
ஓ ஓ ஓ தரும் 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 தரும்.
டேய் டேய் டேய்,
கருவாட்டு வாளி சிரிக்கிறதா? கருவாட்டு வாளி.
என்னமோ கருவாட்டு வாளி தண்ணியில உட்காந்துட்டு சிலுக்கு.
உன்ன மாதிரி கை கைவாத தின்றதுக்கு நான் ஒண்ணும் முண்டம் கிடையாது.
ஏய் ஏய்,
எதை எடுத்தாலும் கை கை விட்டு தானே சாப்பிடுவா.
முண்டம் முண்டம்.
ஆ
ஆ, வேற ஏதாவது சொன்னா போன பொந்துரம் பொழுது.
ஐயோ வராங்க தலைவிய. ஐயோ அச்சா சாட் எடுத்துக்கிருக்கா, சாட் எடுத்துக்கிருக்கான், சாட் எடுத்துக்கிருக்காங்க.
முக்கியமா போற போறாங்க
சித்துண்டு உண்டா?
ஆ போற ஏறு, ஏமா ஏமாந்தா ஏறும் போற.
முறையறை முறையேறி மணி, சாப்பாடு எங்க வாங்கின?
ஆ ஓ, அந்த தெரியல வாங்கிட்டு வந்தா.
ஏண்டா மாமா வந்திருக்குன்னு சொல்லி தானே கேட்டேன்.
ஓ, எந்த மாமா? டேய் டேய், என்னடா?
சாப்பாடு வாங்கி வந்திய, மாமா வந்திருக்காருன்னு சொல்லி தானே கேட்டேன்.
சரி, யாருக்கு மாமா? அந்த வீட்டுல ஏதோ அந்த ஊர்ல நீ விளக்கு மத்த போத வாங்காத போக மாட்டே பழுகுது.
ஆ ஏண்டா தம்பி, மாமா வந்திருக்குன்னு தெரிஞ்ச உடனே எந்த தேவையாடா அந்த சோத்தை போட்டு கொடுத்தவ?
ஆ ஆ, டேய் டேய் டேய், என்னடா நான் தானே? டேய் டேய், என்னடா ஐயா கேசவா?
சாம்பாரை ஊத்தி கொடுத்துருக்காடா.
டேய் டேய், அப்புறம் என்ன வேணும்?
அப்புறம் என்ன வேணும்?
மாமா வந்திருக்குன்னா ஒரு கறி, ஒரு மீன், ஒரு முட்டை, ஒரு ஆம்லெட்.
ஆ ஆ ஆ, எட்டுடா, அப்படியே பேசு.
நீ கெட்ட கேட்டு
நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு முட்டை வேற உண்டா?
ஆ வந்துட்டானா?
ஏண்டா யாரு போட்டு கொடுத்து தெரியுமா? யாரு போட்டு கொடுத்து தெரியுமா?
யாரு
அவங்க அம்மா போட்டு கொடுத்தா பரவாயில்ல, அவங்க பாட்டி போட்டு கொடுத்தாங்க.
வாங்க. இந்த சோறு நான் சாப்பிட்டேன் வயிற்றுக்கு.
ஆ அதுக்கு
உன்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா என் வயிறு வலிக்கும்.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
இதை சாப்பிட்டு இந்த சட்டி கைவி கொண்டான்.
ஆ ஆ உன் வியாதி இப்ப என்கிட்ட தோத்துறியா? டேய் போடா.
கண்ணா, நான் ஒன்றும் வியாதிக்காரன் இல்லை.
ஆ ஆ ஆடா, என்ன என்னடா சிரிக்கிற? போ போட்டு போட்டுன்னு
சரி இருக்கட்டும் போடா, நல்ல சட்டை மாட்டிட்டு வந்துட்டேன். இல்லைன்னா புண்ணிக்கு போ நெய்யி வைக்கணும் போடா.
ஒன்று வேணாம் போ.
கஷ்டம் பண்ணிட்டு சட்டி எடுத்தான். யார் அதை முடியாது?
பட்டினி
தேவடியா தேவடியா, பொன்னியால தாண்டி எனக்கு இந்த நேரம் வசம் பண்ணிட்டு எடுத்துவா பண்ணிட்டு சட்டியா.
சரி, ஆ சண்டை பண்ண இரு இரு.
பேசாதீங்க.
அதுப்பா
ம்
சொம்பு போடுறதே கண்ணா, சொம்பு போடு.
இல்லையா?
ஏப்பா
இந்தா.
தண்ணி நல்லா சாப்பிடு.
எப்பா இதை எடுத்தாந்து கொடுத்துருக்கிற, இப்ப என்ன செய்யணும் இதை வச்சு?
ஆ, இதை எடுத்து பிச்சை எடுத்து போட்டு
கண்ணா, ஏ கண்ணா, ரத்தபுரம் மண்டாட்டா வாத்தமான வாடா.
ஆ இன்னும் பண்ண முடியல.
இது எதுக்கு?
நெருப்பு கொளுத்து நீ ஏற ஆக்குன்னு சட்டி.
நான் இருக்கேன்.
ஏறா சாமி, தள்ளி விடுறா தாய் மாறிட்டா.
ஆக்குன்னு செடி எடுக்கல.
கேளுங்க சபையர்களே, ஒரு நாட்டு மன்னனாக இருக்கக்கூடிய சுந்தரனுக்கு இப்பேற்பட்ட நிலைமை என்றால் நாம் பாவப்பட்ட மானிட மக்கள், நமக்கு எப்பேற்பட்ட நிலைமை. அதனால வேண்டி உங்களை நாடி வருகிறார். ஏதோ உங்க கையில உள்ள அஞ்சப்பத்தை போடுங்க, பாவம் அதை வைத்து அவரை பேத்துக் கொள்ளட்டும். ஆ
காசு இல்லைன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடுங்க, பத்து இருபது இருந்தா ஏன்ட்ட கொடுங்க.
ஆ ஆ அவன்கிட்ட கொடுத்துருவோம். ஒரு ரூபா ரெண்டு இதுல போட்டு பத்து இருபது அவன்கிட்ட கொடுங்க.
ஐ தாய் தந்த பிச்சையிலே
ஆ.
ஆச்சே இல்ல.
பிறந்தேனம்மா. இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா, நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன்.
அது போதும், ரெண்டாயிரம் ரூபாய் இரா.
போடு.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா.
எம்மா எம்மா காசு வர்றாங்க வர்றா. போட்டோம், நம்மளுக்கு தானே கொடுத்தாங்க. ஏன் அடிச்சு பண்ணிட்டாரு.
பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
ஏய் போன்ற புண்டை காசு எடுக்கல அவனுக்கு. ஓ எடுத்து காசு. ஸ்ரீராம் காசு வரு. ஏய் நேரம் ஏறமா இருப்பா.
இது இறைவனுக்கு ஓய்வு நேரம் இல்லை.
அட வாடா.